வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. வெற்றின்னு ஒரு வார்த்தை இருந்தாலே தோல்வின்னு ஒரு வார்த்தை தேவைப்படுது. இந்த தோல்வின்னா என்ன? தோத்து போயிட்டேன், ஃபெயில் ஆயிட்டேன், அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த தோத்து போகிறது அல்லது தோல்வி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் நான் செய்து முடிக்காம போயிருக்கும் பட்சத்தில் அதுக்கு பேர் தோல்வி. இப்போ நான் இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த பாதி கிணறு தாண்டதுன்றது. நீங்கள் கிணறை தாண்டாமல் இருந்தாலும் நல்லது, இல்லை முழுமையாக தாண்டிட்டாலும் கரெக்ட். பாதி தாண்டிங்கன்னு வச்சிங்க என்ன ஆகும்? அதே மாதிரி தான் நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தை செய்து முடிச்சிட்டிங்கன்னா, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு பேர் வெற்றி. நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலன்னா தோல்வி தான். இப்போ நானே சொல்லுவேன், என் பையனுக்கே சொல்லுவேன், நீ எந்த ஒரு பாடத்தை எடுத்தாலும் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் இவ்வளவு செஞ்சிட்டனேன்னு சொன்னீங்கன்னா அது பிரயோஜனம் கிடையாது. முழுமையாக செஞ்சியா? நீ செய்யாமல் இருந்ததுனாலும் அதில் சங்கடம் கிடையாது. நீ செய்யலன்றதும் ஒன்று தான், பாதி செஞ்சதும் ஒன்று தான், முக்கால்வாசி செஞ்சாலும் ஒன்று தான், 99% செஞ்சாலும் ஒன்று தான். நீ எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் முழுமையாக செஞ்சிருந்தாதான். செய்யலை அப்படின்னா எந்த ஒரு காரியமும் முழுமையடையலை, கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னா அது தோல்விதான். இந்த கான்செப்டை யூஸ் பண்ணோம்னா அப்போ நாம் எடுக்கிற நிறையா காரியங்களில் நம்ம தோத்துக்கிட்டு இருக்கிறோமா? ஆமாம், நிச்சயமாக அதான். நாம் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் வெற்றி தோல்வின்னு முடிவு பண்ணிக்கணும். போட்டி கிடையாது. எந்த ஒரு காரியத்தை நான் முழுமை அடையலைன்னா தோல்விதான். இது சராசரி விஷயங்கள்ல பரவாயில்ல. நீங்க எடுத்து பாருங்க, ஒரு சாதாரண ஒரு கார்பெண்டர் ஒரு வேலை செய்கிறார். அந்த வேலையில கொஞ்சம் அறகுறை வச்சாலும் யார் வாங்க போறா? எல்லாரும் ரிஜெக்ட் பண்ண தான் போறாங்க. அது தோல்விதான். நான் இவ்வளவு செஞ்சிட்டனே, தோல்விதான். அதாவது அதே மாதிரி நான் ஒரு வைத்தியம் பண்றாரு டாக்டர், இவ்வளவு பண்ணிட்டனே, இவ்வளவு முயற்சி பண்ணனே அப்படின்னா Failure தானே. அதுல என்ன கொஞ்சம் குறையோடு எடுத்துக்க முடியுமா? முடியாது.
அப்போ ரிடக்ஷன் சேல் போட்டு எடுத்துக்கிற மாதிரி ஆயிடும். அதாவது நான் எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிக்காட்டி தோல்வி. இதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம மனசு என்ன பண்ணுதுன்னா தோல்வியை சமாதானப்படுத்திக்குது, சதவீதப்படுத்திக்குது, பர்சன்டேஜ் போட்டு பார்க்குறோம். எப்படி வெற்றியை 100% முழுமைன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே தோல்வி தான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கிங்க, தோல்விக்கு வழியே கிடையாது. நீங்கள் எல்லாருமே பாருங்கள், இப்போ நான் ஒரு டாக்டராக இருக்கேன், இல்லை எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு டாக்டர்கிட்ட போகிறேன், அவர் ஒரு 60% குணப்படுத்திடுவார் அப்படின்னா வருவீங்களா? அவர் முழுமையாக குணப்படுத்துவார், அவர்கிட்ட போ, எந்த ப்ராப்ளமும் வராது அப்படின்னா தான் போகிறோம். ஒரு கேஸ் எடுத்துக்கிட்டு போகிறோம் வக்கீல்கிட்ட, அந்த வக்கீல்கிட்ட போனீங்கன்னா நிச்சயமாக செஞ்சு முடிச்சிருவார், அப்போ தானே அந்த வக்கீல்கிட்ட போகிறோம். பார்க்கறதுக்கு நேரமானா கூட சரி, அப்பாயின்மெண்ட் வாங்கி வெயிட்லாம் பார்க்குறோம். இவர்கிட்ட இந்த இதை கொடு, கம்ப்ளீட்டாக செஞ்சு கொடுத்துருவார், அவங்கள தான் தேடி போகிறோம். அதாவது கொஞ்சம் குறை அப்படின்றதே கிடையாது. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் முழுமை அல்லது முழுமை அல்ல. நாம் இந்த மாதிரி சமாதானப்படுத்திக்கிறதுனால தான் நிறைய சப்ஸ்டாண்டர்ட் சமாச்சாரங்களையே நம்ம அனுபவிச்சுக்கிட்டு, சப்ஸ்டாண்டர்ட் சமாச்சாரங்களையே கொடுத்துக்கிட்டு, சப்ஸ்டாண்டர்ட் சமாச்சாரங்களையே கிடைச்சிக்கிட்டு இப்படியே போயிட்டு இருக்குது. இப்போ ஒரு மரத்தில் ஒரு காய் காய்க்குது, அந்த பழம் எல்லா விதத்துலையும் நல்லா இருந்தால் தான் மார்க்கெட்டுக்கு வரும் அப்படின்னா எப்படி உங்களுக்கு ரெண்டாம் தரம் மூணாம் தரம் வர முடிய வாய்ப்பு உண்டு? கிடையவே கிடையாது. அப்போ எல்லாருக்குமே முதல் தரமே கிடைக்குது அப்படின்னா எல்லாருமே நல்லா இருக்க போகிறாங்க. அப்போ கொஞ்சம் கூட ஸ்டாண்டர்ட் குறைய வேண்டியதில்லை. இதுக்கு பேர் தான் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங். நீங்கள் இருக்கிறதுக்கு அதிகமாகிட்டே போகுது. எந்த ஒரு காரியத்துக்கு போனினாலும் குறையே இருக்காது. அப்போ தோல்வியே கிடையாது. வெற்றி தோல்வின்றது மார்க்லேயோ பாஸ் பண்ணுறதுலையோ அல்லது ஃபெயில் ஆகிறதுலையோ அல்லது ப்ரைஸ் வாங்குறதுலையோ கிடையாது. நீங்கள் நான் டாக்டராக முடித்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன பண்ணுறோம், இந்த டாக்டர் எவ்வளோ மெடல் வாங்கியிருக்கிறாருன்னு ஆரம்பத்தில் தான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் அவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் முழுமையாக இருக்குதா? இப்போ ஒரு இன்ஜினியர் பார்க்குறோம், ஒரு கொத்தனார் பார்க்குறோம், அவர் கரெக்டாக செய்கிறாரா? ஒரு சமையல்காரர் பார்க்குறோம், அவர் கரெக்டாக முழுசாக பண்ணுறாரா? அதில் கொஞ்சம் டிஃபெக்ட் சமாதானப்படுத்திக்கலாம், பட் ஆனால் டிஃபெக்ட் டிஃபெக்ட் தான். இது இருக்கக்கூடாது, இதெல்லாம் தோல்வி இல்லை அப்படின்னு ஒரு மனோப்பான்மையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிச்சயமாக ப்ராப்ளமே வராது. இந்த தோல்வின்றது முழுமையாக எதை நாம் செய்யாட்டினாலும் அதுக்கு பேர் தோல்வி. You must complete a task.
இப்போ நான் வந்து இவ்வளோ படிச்சுட்டேன், ஒரு தடவை படிச்சுட்டேன், ஒரு தடவை செஞ்சிட்டேன், போதுமா? பத்தாது. அதாவது நீங்கள் கடைசியில் வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையுமே முழுமையாக செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் மதிப்பு. இப்போ நான் வெற்றி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், இப்போ ஒரு பர்டிகுலர் காரியம் எடுத்து செய்கிறேன், அதை செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னா வெற்றி. அதை செஞ்சு முடிக்கல அப்படின்னா தோல்விதான். அப்போ இன்னைக்கு செஞ்சு முடிக்கல, நாளைக்கு செஞ்சு முடிக்கணும், அப்போ இன்னைக்கு தோல்வி, நாளைக்கு தான் அது வெற்றி. இந்த மாதிரி எப்படி முதல்ல வெற்றிக்கு சொன்னனோ, குறிப்பிட்ட காலம், குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட சமயம், குறிப்பிட்ட இதில் வந்து நீங்கள் செஞ்சு முடிக்கணும் முறையில் அப்படின்னா அதுபடி செஞ்சு முடிக்கிறதுக்கு பேர் முழுமை. அப்படி முடியலன்னா அதுக்கு பேர் தோல்வி தான். நான் ஒரு இடத்துக்கு போய் சேர வேண்டிய நேரத்துக்கு நான் போய் சேரல, கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன் அப்படின்னா தோத்துட்டேன்னு அர்த்தம். அந்த நேரத்துக்கு நான் போய் சேரணும். இந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கையில வெற்றி மேல வெற்றி வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தோல்வியை இதுதான் எடுத்துக்கிட்டு பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சில பேர் சொல்லலாம், இவர் என்ன கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேன்றார். இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், இப்படி தான் நீ பதில் சொல்லணும். ஒரு பேஷண்ட்டை பார்க்குற, இப்படி தான் பார்க்கணும். ஒரு பெரியவர்கிட்ட பேசுகிற, இப்படி தான் பேசணும். ஒரு கஸ்டமர் வராரு, அவர்கிட்ட இப்படி தான் அணுகுமுறை பண்ணணும். இதில் கொஞ்சம் தவறுனாலும் அதுக்கு பேர் தோல்விதான். அப்போ இவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருந்தால் வாழ்க்கை என்ன ஆகும்? இவ்வளவு ஸ்ட்ரிக்டாக நான் மட்டும் இல்லையே, நீங்களும் இருக்க போறீங்க, எல்லாரும் இருக்க போகிறாங்க. அந்த மாதிரி இருந்துட்டா வாழ்க்கையில் தோல்விக்கு இடமே கிடையாது. அதாவது போட்டி கம்பேரிசன் வரும்போது தான் அதுக்குள்ள வித்தியாசங்கள் மாறுபடுது. அதுக்கப்புறம் பாருங்க, எல்லாரும் சமந்தான். பட் யாரு அச்சீவ் பண்ணாங்க, யாரு அச்சீவ் பண்ணல, இங்கே தான் இந்த வெற்றி தோல்வியுடைய அர்த்தமே மாறுபடுது. நீங்க பிரைஸ் வாங்குறது மட்டும் முக்கியம் கிடையாது. நீங்க முழுமையா தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? செய்யாம இருந்தீங்கன்னா நீங்க அச்சீவ் பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சா போருமா? முடியாது. இப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் ஒரு நாளைக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் கேஸ் பார்க்கும்போதோ வைத்தியம் பண்ணும்போதோ கொஞ்சம் ஸ்லாக்காக இருக்க முடியுமா? முடியவே முடியாது. நான் ரேங்க் வாங்காம கூட இருக்கலாம், ஆனால் பேஷண்ட்டை பார்க்கும்போது நான் கொஞ்சம் கூட சளைக்கவே முடியாது. அந்த மாதிரி கொஞ்சம் நான் ஸ்லோ ஆகிட்டேன் அப்படின்னா போச்சு. இதுக்கு பேர் தான் தோல்வி. ஒவ்வொரு விஷயத்திலையும் நான் ஒரு படம் போடுறேன், ஒரு படத்தை கொஞ்சம் குறைச்சலாகவும் இன்னொரு படத்தை கொஞ்சம் நல்லாவும் போட முடியாது. ஒரு பொருள் செய்கிறேன், ஒரு பொருளை நல்லா செய்கிறது இன்னொரு பொருளை கம்மியாக செய்ய முடியாது. அதனால எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் முழுமையாக செஞ்சு முடிக்கிறேன்னா, அப்படி செஞ்சு முடிக்கலைன்னா அதுக்கு பேர் தோல்வி. இது வந்து நம்ம மனசுக்கு நல்லா தெரியும், நான் இந்த காரியத்தை சரியா செய்யல. அதாவது ஏதாவது ஒரு காரியத்தை செய்யும் போது அதை எவ்வளவு முழுமையா செஞ்சேன்னு செஞ்சவனுக்கு தான் முழுமையா தெரியும், பார்க்கிறவனை விட.
எவ்வளவு முழுமையாக செய்யலை அப்படின்றதும் செஞ்சவனுக்கு தெரியும். நான் எவ்வளவு செஞ்சேன் எவ்வளவு செய்யலை எனக்கே தெரியும். என்னை மற்றவங்க பாராட்ட வேண்டாம், நான் திருப்தி அடையணும். என்னை மற்றவங்க குறை சொல்ல வேண்டாம், நான் என்னை குறைச்சிக்காமல் இருக்கணும். எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணலன்றது. ஏன் மனசுக்கு தெரியும், ஏன் மனசு நிம்மதி அடையணும், ஏன் மனசு திருப்தி அடையணும். அதனால் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் முழுமையாக செய்யலைன்னா அதுக்கு பேர் தோல்வி. இந்த மாதிரி வெற்றி தோல்வி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா மனசை புரிஞ்சுக்கிட்டோன்றது நல்லா தெளிவாக தெரிஞ்சு போயிடும்.